நம்ம தமிழகத்துக்கு வந்திருந்த நரேந்திர modi அவர்கள் annamalai அவரை நேர்ல சந்திச்சிருந்தப்ப annamalai அவருடைய இரண்டு கைகளை பிடிச்சு ஒரு மிக முக்கியமான பொறுப்பு, ஒரு மிகப்பெரிய வேலையையே annamalai அவர்கிட்ட நரேந்திர modi அவர்கள் கொடுத்திருக்காரு. சோ அதை தொடர்ந்துதான் நம்ம annamalai அவர்கள் தற்போது திமுகவுக்கு எதிராக அதிரடியான ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. சோ அதுல மிக முக்கியமா நான்கு வருஷமா திமுக அவங்க தமிழகத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நான்கு வருட ஆட்சியை ஒரே ஒரு கேள்வி, ஒத்த கேள்வி, அந்த ஒத்த கேள்வியால திமுக ஆட்சியையே மக்களை மோசமா விமர்சனம் பண்ற மாதிரியான ஒரு கேள்விதான் annamalai அவர்கள் எழுப்பியிருக்காரு. சோ இதுக்கு பதில் தெரியாம, பதில் சொல்ல முடியாம udhayanidhi அவர் தட்டு தடுமாறி பிரஸ் மீட்ல எல்லார் முன்னாடியுமே udhayanidhi அவர்கள் அசிங்கப்பட்டிருக்காரு. சோ அங்க இரண்டு பேருக்கும் இடையே நடந்த அந்த வாக்குவாதம், சண்டை பிரச்சனை, இது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப நீங்களே நேரா பாருங்க.
ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு மக்களை சந்திப்பதற்கு முழு உரிமை இருக்கு. அதை எதிர்க்கட்சி தலைவர் செய்யறாங்க. அவங்க போகணும், மக்களை சந்திக்கணும், பேசணும், ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை எடுத்து வைக்கணும். இன்னைக்கு udhayanidhi stalin அவர்கள் போட்டியா நடந்து வரணும், போட்டியா அவங்க நடத்தணும்னு நினைச்சாங்கன்னா அவரும் வரட்டும், நான்கு ஆண்டுகள் சாதனையை சொல்லட்டும் மக்கள் முன்னாடி. இப்ப நாங்க ஒரு ஒரு முறையும் ஐந்து ஆண்டுகள் முடிந்த பிறகு நாங்க மக்களை பார்க்கிறோம், பத்தாண்டுகள் முடிந்த பிறகு நாங்க பார்க்கிறோம், பதினோரு ஆண்டுகள் முடிந்த பிறகு பார்க்கிறோம். udhayanidhi அவர்கள் வந்து சாதனையை சொல்லட்டும், நாங்க நான்கு ஆண்டுகள் இவ்வளவு பண்ணியிருக்கோம். அதனால் சாதனைகள் எதுவும் செய்யாமல் வெறும் சோதனைகளை மட்டும் மக்களுக்கு கொடுத்துட்டு வேண்டுமென்றே ஒருவரின் மீது குற்றச்சாட்டு வைப்பது எப்படி முறையாகும்? அதே தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்யறாங்க. அவங்க இன்னைக்கு போறாங்க, அதையும் நாங்கள் வரவேற்கின்றோம். காரணம், அவங்களும் திராவிட முன்னேற்ற கழகம் அரசு செய்திருக்கக்கூடிய தவறுகளை சொல்றாங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை, udhayanidhi அவர்களை பொறுத்தவரை, அவர்கள் எதுவுமே செய்யாம வெறும் வாய்ச்சவடால வண்டி ஓட்டி கொண்டிருக்கின்றார்கள். அவங்க வந்து நாங்க போய் மக்களை சேர்த்துறோம் மக்களை சேர்த்துறோம் ஊர் ஊரா போறதுக்கு நேரம் இருக்கக்கூடிய udhayanidhi அவர்கள் மக்களுக்கு என்ன நல்லது பண்ணுன்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன பிரச்சனை? அதனால முதலமைச்சர் அவர்கள் மருத்துவமனையிலிருந்து குணமாகி வெளியே வந்த பிறகு அவர் மக்களை சந்திச்சு நான்கு ஆண்டுகள் என்ன சாதனை செஞ்சிருக்குன்னு சொல்லுவாரு. தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில எவ்வளவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு வெள்ளை அறிக்கை மருத்துவமனையிலிருந்து வந்தோடனே கொடுப்பாரு, நாங்க நம்புறோம்.
தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்விக்காக ஒரு ரூபாய் கூட ஒதுக்காத பாஜகவோடு தான் இன்னைக்கு அதிமுக அடிமை கூட்டம் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, டீலிமிட்டேஷன் சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை முப்பத்தி ஒரு தொகுதியா குறைக்கிறதுக்கான அந்த முயற்சியிலும் ஈடுபட்டிருக்காங்க. இதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் என்பதை நீங்க மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை தமிழ்நாட்டு மக்களுக்கும் நம்முடைய மாநிலத்திற்கும் கொடுக்கக்கூடிய பாஜகவும் அவங்களுடைய ஒன்றிய அரசும், அப்படிப்பட்ட தமிழர் விரோத பாஜகவோடு Edapadi பழனிசாமி மறுபடியும் கூட்டணி வச்சிருக்கிறார். அது எப்படிப்பட்ட கூட்டணி? சென்ற தேர்தல் முடிஞ்சோன்னு என்ன சொன்னாரு திரு Edapadi பழனிசாமி அவர்கள்? இந்த தேர்தல் கிடையாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலயும் நாங்க என்னைக்கும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னாரா இல்லையா? ஆனா இப்ப என்ன பண்ணாரு? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நாலு கார் மாறி போய் முக்காடு போட்டு, முக்காடு மட்டும் தான் போடல, முக்காடு போடாத குறையா ஒளிஞ்சு மறைஞ்சு போய் கூட்டணி வச்சுட்டு வந்திருக்கிறாரு.